ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு evening வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் எங்கள் ஊரில். ஸோ இதுதான் வந்து எங்கள் ஊரோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல மழை பெஞ்சதுனால நிறைய புல்லெல்லாம் வளர்ந்துருக்கு. ஸோ இங்கே தான் நம்ம இப்போ வந்து மாடு மேய்க்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த மாடு மேய்க்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஒரே ஒரு பசுமாடு இருக்குது. அதை கூட்டிகிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நான் யாரெல்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னா, நானும், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் பாப்பா, எங்கள் தம்பி எல்லாரும் வந்திருக்கிறோம். ஸோ ஃபார் இங்கே எல்லாரும் வந்திருக்கிறதுனால நாங்கள் எப்போவுமே வந்து சும்மா ஈவினிங்கில் வெயில் இல்லாத நேரங்களில் தான் இங்கே போயிட்டு உக்காந்துட்ருப்போம். எங்கள் அம்மா வந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் லைக் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. ஓகே, அதுக்கப்புறமா எங்கள் பாப்பா எங்கள் தம்பியும் ட்ரெயின் பார்க்குறதுனா ரொம்ப விருப்பம். அதனால் எங்கள் ஊர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு போகும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூருக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு லோக்கல் ட்ரெயின் வந்து இங்கே வந்து அடிக்கடி போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து புக்குடு ரிசர்வ் பண்ணி போக வேண்டாம், லோக்கல் ட்ரெயின் தான் இது. வந்து திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு மணி நேரம் தான் வண்டியில் போகலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். ஸோ திருச்செந்தூர் வந்து எங்கள் ஊருக்கு ரொம்பவே பக்கத்தில். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா கூட இந்த ட்ரெயின் போகிறது தெரியும். ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே இது வந்து தெரியும். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அழகாக தெரியும். கீழேருந்து பார்க்குறத விட மேலேருந்து பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக தெரியும். ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு அந்த evening டைமில் அப்படியே உட்காந்து அப்படி பார்க்கும்போது இருக்கிற ஹாப்பினஸ் வந்து வேறு எதுலேயுமே வரவே வராது. இங்கே வந்து நிறைய பேர் ஆடு மாடு எல்லாமே மேய்ப்பாங்க. ஸோ நாங்களும் எங்கள் மாடை கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். வந்து அப்படியே உட்காந்து கதை பேசிட்டு கொஞ்சம் நல்லா லூட்டி அடிச்சிட்டு கொஞ்சம் சண்டை, கொஞ்சம் பேச்சு, கொஞ்சம் கதை, எல்லா கதையும் பேசி வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்புறக்காக நாங்கள் வந்து படுத்துட்ருக்கோம். இப்போ வந்து சும்மா நான் வந்து கீழே படுக்க முடியாது பார்த்தீங்களா, அதனால் எங்கள் அம்மா சாரியை பிடிச்சி அதுக்கு கீழே வந்து படுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து அவளோட அப்பா கிட்ட வந்து ஒரே கம்ப்ளைண்ட்டு எங்களை பற்றி. நாங்கள் மட்டும் டிவி பார்க்குறோம், நாங்கள் மட்டும் செல் பார்க்குறோம், எங்களுக்கு செல்லே தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கம்ப்ளைண்ட் எங்களை பற்றி. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் அப்படியே கதை கதையாக போயிட்டு இருந்தது. ஒரே கம்ப்ளைண்ட் கொஞ்சம் நீளமாகவே போயிட்டு இருந்தது. அதோ இந்த கம்ப்ளைண்ட் போய்கிட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப சுட்டி பொண்ணு இவ வந்து கதை கதையாக சொல்லிட்டு இருப்பா. நல்லா பேசுவா, நல்ல ஒரு ஸ்மார்ட்டான பொண்ணு. அப்புறம் அவங்க பாட்டியோட சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருந்தா. அவங்க பாட்டினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா அவள் அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரி ஈஸியாக சண்டை போடுறதும் சேர்றதும் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே. அதனால் அவளுக்கு வந்து தூங்குறது வந்து எப்படின்னா, கை இருந்தால் தான் தூங்குவாள். எங்கள் பாப்பா வந்து தலையணை வச்சு தூங்க மாட்டா. அவளுக்கு வந்து ஒரு ஆள் வந்து கையை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கையை வந்து தலையணை மாதிரி யூஸ் பண்ணி தூங்குற ஆள். அதனால் இப்போ நல்லா கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கைக்காக வருவாள். அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் அந்த கையை வச்சு சமாளிச்சிருவோம். அவகிட்ட ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா கை வேணுமா அப்படின்னு சொன்னால் போதும், அந்த வேலை நடந்துடும். ஸோ அதனால் அது வந்து அவளுக்கு ஒரு வீக் பாயிண்டாகவும் இருக்குது, ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவும் இருக்குது. அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து இந்த மாதிரி தலைகீழ சுற்றினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனையும் கொஞ்சம் நேரம் எங்கள் அக்கா தலைகீழ சுற்றிட்டு இருந்தாப்புல. அவன் திருப்பி திருப்பி தலைகீழ சுற்றுன்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை அப்படியே போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி அப்போ ரூம்லேயே வீட்லேயே அப்படி இருக்கிறத விட இந்த மாதிரி வெளியில் வந்து கொஞ்சம் அப்படி காற்று வாங்குறதுல இருக்கிற சுகம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இப்போ வந்து வேலை அப்படிங்கிறத முடிச்சுட்டு கொஞ்ச நாள் தானே இப்போ வந்து வீட்டில் இருக்கிறதுனால வந்து நான் வந்து சும்மா தான் வீட்டில் இருக்கிறேன். வேலைக்கு எங்கேயுமே போகவே இல்லை. நான் ஒரு விஷயமா வந்திருக்கிறதுனால அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் போயிட்டுருக்கிறதுனால வெளியில் வேலைக்கு எங்கேயும் போகலை. அதனால் வந்து வீட்டில் கொஞ்சம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி போயிட்டு கைக்காக போயிட்டு எப்படி இது பண்ணுறா பாருங்கள். அவளுக்கு அந்த கை தான் ஒரு பலம் மாதிரி. அந்த கை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா ரொம்ப சேட்டை பொண்ணு, என் கூட வந்தாலே இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இறங்கிடுவா. ஆக மொத்தம் அதுக்கப்புறமா எங்கள் மாடு, இன்னொரு மாடு கூட ஒரே சண்டை. அந்த சண்டை வந்து இன்னும் நீடிச்சது அப்படின்னா மாட்டு கொம்பு உடஞ்சிரும். அதனால் மாட்டு கொம்பை வந்து உடையிறாத அளவுக்கு எங்கள் அக்கா ஓடி போய் சண்டையை தடுத்து நிறுத்திட்டாப்புல. அதுக்கப்புறமா எங்கள் தம்பி வந்து சண்டையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாப்புல. அதனால் தூக்கி சண்டையை பாரு, எங்கள் அக்கா ஓடி போனதும் ஒரே அழுகை. அந்தோடனே தூக்கி சண்டையை பாரு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அழுகையை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா ரொம்ப டைம் ஆகி போச்சு எங்களுக்கு. ஒரு 6:30 6:45 அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டு, ஆன பின்னும் கொஞ்சம் இருட்டு ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் மாடையும் ஆடையும் பிடிச்சிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப வேண்டியதான். நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஆட்டுக்குட்டியை மட்டும் பிடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அக்கா வந்து மாடை பிடிச்சிட்டு வருவாள். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எங்கள் அக்கா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான காஃபி கேட்டிருந்தேன். அதனால் எங்கள் அக்கா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி போட்டு தந்துட்டு இருந்தா. நான் வந்து காஃபி குடிக்கிற பழக்கம் எனக்கு அதிகமாக கிடையாது. காஃபி வந்து எப்பயாவது தான் நான் குடிப்பேன், தேவை இருந்தால் மட்டும்தான். Because எனக்கு காஃபி குடித்தா தூக்கமே வராது. நான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் டெய்லி காலையில் ஈவினிங் ஆனால் காஃபி உண்டு. அப்போ எங்கள் வீட்டிலே மாடு இருக்குது, பால்லாம் இருக்குது. ஆனால் நான் வந்து காஃபி அதெல்லாம் குடிக்க மாட்டேன். அதுக்கப்புறமா ஒரு காஃபியை போட்டு ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் வந்து காஃபி குடிக்கிறேன் நான் வந்து. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து பாப்கார்ன் சாப்பிட்ணுன்னு ஒரே ஆசை. அவங்களுக்கு எப்போவுமே ஆசையே வராது. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆசை வந்தது. உடனே நானும் எங்கள் அக்காவும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து அந்த பாப்கார்ன் கொஞ்சோண்டு இருந்துச்சு எங்கள் வீட்டில், அதை எடுத்து பொரிக்கிறதுக்கு வடச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா அந்த பாப்கார்னையும் அப்படி போட்டோம் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறமா கொஞ்சம் வத்தல் பொடி, உப்பு இதுவும் கொஞ்சம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக பொரிஞ்சிரும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணுறதுனால ஒரே பயம். அதுக்கப்புறமா கட கட கடன்னு பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா நல்லா சூப்பராக பொரித்து கொஞ்சம் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துடுச்சு. இதுக்கப்புறமா சன் டிவியில் ஒரு நாடகம் ஓடும் பார்த்தீங்களா? டெய்லி எங்கள் வீட்டில் நாடகம் தான் ஓடும். அந்த நாடகத்தை முன்னாடிலாம் நான் பார்க்க மாட்டேன். இப்போ நான் எனக்கே நாடகம் எல்லா நாடகத்தை பற்றி ஒரு விவரம் வந்துட்டு அப்படியே சாப்பிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இந்த நாள் முடிந்தது. Thanks for வாட்சிங்.